அன்பு நேயர்களே இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் ஓம் நம சிவாய தின்னாடு உடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாத பலன்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம் மிதுனம் மிதினத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஒரு வகையில் ஆகச்சிறந்த சிறந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஒரு வகையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னும் நம்ம எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் சரி என்னென்ன விஷயங்களில் இந்த மாதம் நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம் சரிவர வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற மாதம் அதுலேயும் குறிப்பாக இந்த வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்வீங்க இல்லையா அதாவது கிராமத்தில் நம்பால் இருப்போம் அப்படி அவர் போயிட்டு சென்னையில் கோயம்புத்தூரில் இல்லை அதர் ஸ்டேட்ஸில் அந்த மாதிரி வேலை செய்ய ட்ரை மாதிரியான வெளியூர் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த மாதம் வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த மாதமாக அமைகின்றது முதல் விஷயம் இன்னொன்னு வெளிநாடு முயற்சிகளுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக உண்டு தாராளமாக நீங்க முயற்சிக்கலாம் ஆக வெளிநாடு முயற்சிகளுக்கும் உங்களுக்கு சிறப்புற அமைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது இது ரெண்டாவது விஷயம் இந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இது அதற்காக முயற்சி செய்பவர்கள் செய்யலாம் இந்த வெளியில பெரிய பெரிய அமௌண்ட் வட்டிக்கு வீடு கட்டணும் பிள்ளைய படிக்க வைக்கணும் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும் இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்ல வட்டிக்காக வெளியில ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க ஆனா கிடைக்காம இருந்திருக்கலாம் அந்த மாதிரினா கடன் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது கடன் கிடைக்கிறது ஒரு யோகமா கேட்காதீங்க அது அலைறவங்களுக்கு தெரியும் அது யோகமா இல்லையாங்கிறது அந்த வகையில அன்பு நண்பர்களே கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது மூன்றாவது விஷயம் வேலை எவ்வளவு சிரமப்படுத்துறது மாதிரியான வேலையாக இருந்தாலும் இந்த இடங்கள்ல வேலையில் வேலை பலு குறைகின்ற ஒரு அமைப்புகள் இருக்குன்னா அது எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான அமைப்பு இது தாங்க இந்த விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு ஏற்றங்களை வழங்குகின்ற அமைப்புகளில் இருக்கின்றது இதை தவிர நான் எதுவும் பெருசாக சொல்ற அளவுக்கு ஒரு ஏற்றம் அப்படிங்கறது மாதிரி இல்லை இந்த கல்யாணம் குழந்தை இதெல்லாம் உங்க ஜாதகப்படி தசா புக்தி வந்ததுன்னா இந்த மாத பலன் ஒன்னும் அதை பெருசாக தடுக்காது அது கிடைச்சிரும் அதை பற்றி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சரிங்களா ஆனா பல இடங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம் எது எதுல அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் விஷயம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பாகப்பிரிவினில் இருக்கு பிரச்சனைகள் இருக்கு சகோதரர்களோட அதனால கருத்து வேறுபாடு இருக்குன்னா இந்த மாதம் பெருசாக போயிட்டு அது அகல கிடச்சிங்கன்னா சகோதரர்களோட மிக கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் ஆக சகோதர உறவினால் மனக்காயம் ஏற்படுவதற்கான அமைப்பு இம்மாதம் உண்டு கவனம் தேவை ரெண்டாவது விஷயம் இந்த மாதம் முக்கிய முயற்சிகள் பொருளாதாரம் சார்ந்து தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்து இந்த மாதிரி ஆகச்சிறந்த முக்கிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும் நிறைய மெனக்கெட வேண்டி நேரம் ஒதுக்கணும்னா இந்த மாதம் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் ஏன்னா மேக்சிமம் உங்க முயற்சிகளில் தடைகளையோ தோல்விகளையோ வழங்குவது மாதிரியான ஒரு மாதம் இது அதனால அது அது கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு சரிங்களா அது பாருங்க ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா செய்த தவறுகளுக்காக சின்ன சின்ன பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய உறவுகளுக்கு இடையில இருக்கலாம் அரசாங்கத்தால் இருக்கலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அது உங்க ஜாதகத்தில் நடக்கிற திசா புக்தியை பொறுத்தது ஆனா சின்ன சின்ன தண்டனைகள் பனிஷ்மெண்ட்ஸ் பின்னடைவுகள் முன்பு செய்த விஷயங்களுக்காக பின்னடைவுகள் ஏற்படுவது மாதிரியான ஒரு மாதம் இது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும் அந்த வகையில் இதுல கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது மிக அவசியமானது மூன்றாவது இந்த காலகட்டம் திடீர் இடமாற்றங்களை ஏற்படுத்தும் திடீர் எந்த இடம் அதாவது நீங்க பூர்வீகத்தை விட்டு திடீர் இடமாற்றம் ஆகும் போது வெளில போயிட்டீங்கன்னா பரவாயில்ல பூர்வீகத்திலேயே இருக்கிறவங்களை இதை கொஞ்சம் கூடுதலா தொந்தரவு பண்ணுங்க வெளியில தொழில் பண்றவங்களுக்கு சின்ன நஷ்டம் ஊர்லேயே தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு இருபது சதவீதம் கூடுதல் நஷ்டம் அந்த மாதிரி ஆக பொருளாதார ரீதியாக எந்த விதமான முன்னெடுப்பையும் எடுக்கக்கூடாது பெரிய அளவில் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை கடனை வாங்கி தொழிலில் போடுறது ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றது ஒரு லட்சம் கட்டினா பத்து லட்சம் வரை இன்வெஸ்ட் பண்ணுறது தேவையில்லாமல் இந்த சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது இந்த மாதம் மிதனராசினியர்கள் இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரத்தில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நகர வேண்டியது அவசியம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க நம்ம சொல்ற எந்த கெடுபலன்களும் பூர்வீகத்தை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க ஐம்பது சதமானம் எடுத்துக்கிட்டா போதும் ஏன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு வராது ஆனால் பூர்வீகத்திலேயே இருக்கிறவங்க தான் சிவியராக பாதிக்கும் சரிங்களா பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும் உடல் நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் அதுவும் குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்டு இருதயம் சம்பந்தப்பட்டு அடிவயிறு சார்ந்து இந்த மாதிரியான இடங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கோ உடல் தொந்தரவுகளை அது ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு அதனால் மருத்துவ செலவுகள் விரயங்கள் அதிகளவு நடைபெறுவதற்கான அமைப்பு இந்த மாதம் உண்டு ஒரு சிலருக்கு ஆடம்பர விஷயங்களுக்காக விரயங்களை செய்து பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் ஆக கூடுமான வரையிலும் செலவீனங்கள் செய்வதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் ஆறு எட்டாம் பாவகங்களினுடைய இயக்கம் இந்த மாதம் உங்களுக்கு பலம் பெற்று இருப்பதனால் அன்பு நண்பர்களே தொழில் அமைப்புகளில் பொருளாதார அமைப்புகளில் குடும்ப அமைப்புகளில் ஆரோக்கிய அமைப்புகளில் முன்பின் தெரியாத விஷயங்கள்ல அகலக்கால் வைப்பதை தவிர்க்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது தகவல் பரிமாறுறீங்க ஏதாவது சைனிங் பண்றீங்க ஏதாவது டாக்குமெண்ட்ஸ்லாம் சைன் பண்றீங்க ஒப்பந்தங்கள் போடுறீங்கன்னா மிக கவனமாக ஒன்றுக்கு ரெண்டு முறை தெளிவாக படிச்சு பார்த்துட்டு எதுலேயே சைன் பண்றது நல்லது கையெழுத்தால் உங்கள் தலையெழுத்து மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உண்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனிச்சிருக்கணும் மொத்தத்துல பொருளாதார ரீதியா தொந்தரவுகள் உண்டு உடல் நல ரீதியாகவும் தொந்தரவுகள் உண்டு அதனால எல்லாவற்றிலும் இந்த மாதம் கவனமாக இருக்கணும் முக்கிய விஷயங்கள் செய்கின்ற பொழுது ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதில் நல்ல தசை புக்தியில் போகுதுன்னா கோச்சாரத்தோட பலம் இருபது தான் அதை பெருசாக பயந்துக்கிட வேண்டாம் அதை பார்த்து எந்த ஒரு முடிவுக்கும் நீங்கள் வருவது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே எப்பவுமே இப்ப நம்ம சொன்ன இடங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது அவசரப்படாமல் தான் முதன்மையான பரிகாரம் அதில் மாற்றுக்கிறது கிடையாது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது குறிப்பா பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிறது மிக மிக ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் ஆக அன்பு மிதன நேயர்களே இந்த மாதம் நீங்க கொஞ்சம் வளர்றதுக்கான இல்லை இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கிறத வச்சு உருட்டி நகர்றதுக்கான மாதம் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நகர்றது நல்ல மேன்மையை பெற்று கொடுக்கும் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள் இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன் மீண்டும் நல்ல பதிவில் நம்ம அனைவரும் மீண்டும் சந்திக்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் நன்றி வணக்கம்